நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 3 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 2 சினை மாடும் ஒரு இளம் கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த மாடுமே இன்று காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈன்றிருக்குதுங்க. இந்த 3 மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல தரத்தில் இருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. தலையீத்து மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டுருக்குங்க. 4 பல் நல்ல சைஸில் நல்ல ப்ரீடில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. குட்டை மூஞ்சில் கிளிக்கும் டேபிள் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. தலையீத்துலேயே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல நீட்டு போக்கில் நல்ல சைஸ் இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 6 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறவைத்திறன் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஜாதி கூறில் நல்ல தெளிவான மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் மண்ண பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து போனால் தெளிவாக இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 48,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம், நல்ல முகலட்சணமான கிடையாதுங்க. ஒரு போடி டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குதுங்க. 6 பல்லுக்கு நல்லா தெளிவாக நல்ல ஒரு பெரிய மாடாகவே இருக்குதுங்க. நல்ல மடிசெட்டும் இருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 8 7 15 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 7 7 14 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடு தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு கேரண்டி கிடையாது. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 8 7 ஒரு 7 7 14 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது. அதனால் தேவைன்றவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 61,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்று காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று இருக்குதுங்க. இன்று காலையில் ஒரு 5:30 மணி அளவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்று இருக்கு. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டிலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட்டுரு கன்று இரண்டாவது கன்று. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்லா அடைச்ச மாடியில் நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல உயரத்தில் நல்ல வாட்ட சாட்டம் நல்ல மூலச்சரமான மாடுங்க. எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய காரிச்சட்டை காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்லா பண்ணை முறையில் வச்சு பராமரிப்பு பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. அடைச்ச மடியில் நல்ல ஒரு கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாம். தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துருக்குது. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவை தான் எதிர்பார்க்கலாங்க. மடி வேணால் கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக அடைச்ச மடிக்கு வந்து பண்ணால் கண்டிப்பாக இந்த மாடு இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 லிட்டருக்கு மேலேயே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 12 13க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு இன்று காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஈன்றிருக்குதுங்க. ரெண்டாவது ஈத்தில் ஒரு கடைப்பல் முளைப்பில் ஒரு பக்காவான ஹெச்எஃப்ல மாடு வேணும், நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், கன்று மாடாக வேணும், ஃபைனல் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 56,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த 3 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.